என்னுடைய பெயர் ஷாம் ஷாம் சோனார். நான் மராட்டி மாநகர் பத்திரிகையில் வேலை செய்கிறேன். நான் ஒரு பத்திரிகைக்காரன். உங்களுடைய பேச்சை பற்றி விமர்சிக்க என்னிடத்தில் வார்த்தைகள் இல்லை. ஆனால் எனக்கு இவ்வாறு தோன்றுகிறது, பாரதத்தில் இந்து மற்றும் முஸ்லிம் ஒன்றுபட ஏதோ ஒன்று செய்தாக வேண்டும். நான் பத்து பன்னிரண்டு வருடங்களாக செய்து வருவது போல். ஆனால் தங்கள் வாயிலிருந்து நான் கேட்க விரும்புகிறேன். பாரதத்தில் பல ஊர்களில் நாற்பது ஐம்பது ஊர்களில் நான் இருந்தவன். நான் பாம்பேக்கு பணிபுரிய வந்தேன். ஒவ்வொரு ஊர்களிலும் இந்து முஸ்லிம்கள் உள்ளார்கள். அவர்களுடைய மனதில் தவறான புரிதல் இருந்தால் அது இருக்கத்தான் செய்கிறது. உண்மையை சொன்னால் ஓரளவுக்கு தவறான புரிதல் உள்ளதுதான். இதை சரி செய்ய தங்களுடைய யோசனை என்ன? முஸ்லிம் மற்றும் இந்து மக்கள் ஒன்றுபட என்ன யோசனை சொல்ல விரும்புகிறீர்கள்?
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது இந்துக்களையும் முஸ்லிம்களையும் ஒரே மேடையில் கொண்டு வருவதற்கு நான் என்ன ஆலோசனை சொல்லுகிறேன், எப்படி ஒன்று சேர முடியும் என்று அவர் கேட்டிருக்கிறார். இதற்கு என்னுடைய பதில் இதுதான். ஏற்கனவே நான் இந்து மதத்திலும் இஸ்லாமிலும் இருக்கும் ஒற்றுமைகளை பற்றி பல இடங்களில் பேசியிருக்கிறேன். மும்பையில் பேசியிருக்கிறேன், சென்னையில் பேசியிருக்கிறேன், இந்தியாவின் பல பகுதிகளில் பேசியிருக்கிறேன். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது என் பேச்சை கேட்டவர்கள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் மும்பையில், இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சென்னையில், பல ஆயிரக்கணக்கான மக்கள் மற்ற இடங்களில். அதில் முஸ்லிம் அல்லாதவர்கள் அநேகர் கலந்து கொண்டார்கள், ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கலந்து கொண்டார்கள். நிறைய பேர் என்னிடம் சொன்னார்கள், சகோதரர் ஜாக்கிர், என்னிடம் ஒரு நபர் சொல்கிறார், இந்து மதத்தை பற்றி நாற்பது ஆண்டுகளாக எனக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த நான்கு மணி நேரத்தில் நான் கற்றுக்கொண்டேன் என்றார். நான் இந்த விஷயத்தில் குரானை பின்பற்றுகிறேன். சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் அறுபத்தி நான்கு.
تعالوا إلى كلمة سواء بيننا بينكم
உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். குரானில் முதல் விஷயம், இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது.
ألا نعبد إلا الله.
ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சமய நம்பிக்கைகளுக்கு இடையே நடக்கும் உரையாடலில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்து ஒன்றுதான், முஸ்லீம் ஒன்றுதான், கிறிஸ்டியன் ஒன்றுதான், இதெல்லாம் உண்மை இல்லை. இந்துவை முஸ்லீமாக மாறுவீர்களா என்று கேட்டால் அவர்கள் மறுப்பார்கள். முஸ்லீமை கிறிஸ்டியன் ஆகுங்கள் என்று சொன்னால் அவர்கள் மறுப்பார்கள். பாதிரியாரை இந்துவாக மாற சொன்னால் அவர் மறுப்பார். எல்லாமே ஒன்றுதானா? எல்லாம் ஒன்றல்ல. வித்தியாசங்கள் இருக்கிறது, ஒற்றுமை இருக்கிறது, அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். பொதுவான விஷயங்களில் அனுசரித்து போவது தவறில்லை. வித்தியாசங்கள் ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன், எல்லா வேதங்களையும் எடுத்து பார்ப்போம். பகவத்கீதையாக இருக்கட்டும், வேதமாக இருக்கட்டும், உபனிஷதாக இருக்கட்டும், பைபிள், குரான், இதில் இருக்கும் பொதுவான விஷயங்கள். வித்தியாசங்களை தூரம் வைத்து பிறகு பேசுவோம். ஆனால் பொதுவான விஷயங்களை பின்பற்றுவது தவறு ஏதும் இல்லையே. நான் பேசும் பொழுதெல்லாம் பல ஒற்றுமைகளை நான் காட்டியிருக்கிறேன். பல ஒற்றுமைகள் என் வீடியோ கேசட்டுகளை போட்டு பாருங்கள். இங்கு பல பேருக்கு அவர்கள் மதத்தை பற்றி தெரியவில்லை. இந்துவுக்கு இந்து மதத்தை பற்றி தெரியவில்லை, முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரியவில்லை. பல முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்திற்கும் இந்துக்களுக்கும் ஒற்றுமை இருக்கிறது என்று புரியவே இல்லை. அநேகர் என்னை தாக்குவதற்காக வந்தார்கள்.
என்ன முட்டாள்தனமாக பேசுகிறீர்கள்? இந்துவும் முஸ்லிமும் ஒன்றா? இருக்கவே முடியாது. ஆனால் என் பேச்சை கேட்ட பொழுது அதிர்ச்சி அடைந்தார்கள். என்னை தாக்க வந்தவர்கள் என் பேச்சுக்கு உடன்பட்டார்கள். அதே போல பல இந்துக்களும் வந்தார்கள். இதில் தெரிவது என்னவென்றால், பொதுவாக இருப்பதை நாம் பின்பற்றுவோம். இதில் முதலாவது, நாம் இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம்.
अल्लाह नाबुद इल्लल्लाह
இதுதான் பொதுவான விஷயம். இதை பற்றி நிறைய குறிப்புகள் உள்ளன. வேதங்களிலிருந்து குறிப்புகள் கொடுக்கலாம், பகவத்கீதையிலிருந்து கொடுக்கலாம். இப்பொழுது நான் கூறுவது சந்தோக்கியா உபனிஷத் அத்தியாயம் ஆறு பகுதி இரண்டு வசனம் ஒன்று.
एकम एविदित्यम
இறைவன் ஒருவர் தான், மற்றொருவர் இல்லை. ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷத்தில் அத்தியாயம் ஆறு வசனம் ஒன்பதில்
नाचस्य कसिद जनिता न च दीपा
அதன் பொருள் வேறு கடவுள் இல்லை, அவருக்கு பெற்றோர் இல்லை. இவை சமஸ்கிருத குறிப்புகள். இதற்கு பொருள் இறைவனுக்கு பெற்றோர்கள் இல்லை, அவருக்கு மேல் ஒரு சக்தி இல்லை. இதே போல் நாம் ஆராய்ந்து பார்த்தால் ஸ்வேதா ஸ்வதாரா உபனிஷத்தில் எழுதப்பட்டுள்ளது அத்தியாயம் நான்கு வசனம் பத்தொன்பது.
न तस्य प्रतिमास्ति
அதற்கு பொருள் இறைவனுக்கு உருவம் இல்லை, பிம்பங்கள் இல்லை, படங்கள் இல்லை, விக்கிரகங்கள் இல்லை, உருவமும் இல்லை. அதே போல் யஜுர்வேதத்தில் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு வசனம் மூன்று அதற்கு பொருள் இறைவனுக்கு உருவம் இல்லை.
न तस्य प्रतिमास्ति।
வேதங்களை புரட்டி பார்த்தோமேயானால் ஒரு இறைவன் என்றுதான் கூறுகிறது. மக்களில் பலர் வேதங்களை பற்றி அறிவதில்லை. நான் சமீபத்தில் ஸ்டார் நியூஸுக்கு ஒரு பேட்டி கொடுத்த பொழுது என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அவர்கள் கேட்டார்கள், சகோதரர் ஜாக்கீர், வந்தே மாதரம் பாடலை பற்றி உங்கள் கருத்து என்னவென்று கேட்டார்கள். முஸ்லிம்ஸ் இதை பாடலாமா கூடாதா? நான் சொன்னேன், முஸ்லிம்ஸ் என்ன சொல்வார்கள் என்று பிறகு பார்ப்போம், முதலில் இந்து வேதத்தை பார்ப்போம் என்று. நான் சொன்னதை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். வேதங்களை கற்றவர்களிடம் கேட்டு பாருங்கள், வேதத்தில் இறைவனுக்கு உருவம் இல்லை என்று கூறப்படுகிறது. நீங்கள் வந்தே மாத்திரம் என்று கூறும் பொழுது இந்த நாடு என் தாய் கடவுள் என்று கூறினார். வேதங்களை அறியாத சராசரி மனிதர்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, அவர்களுக்கு தெரியாது. ஆனால் வேதாந்தியிடம் கேட்டால் வந்தே மாதரம் வேதத்திற்கு எதிரான கருத்தை கொண்டது என்பார். ஏனென்றால் வந்தே மாதரம் பாடலில் மூன்று முறை நான் உன்னை வணங்குகிறேன் என்று வருகிறது. எனக்கு தெரிந்தவரை ஆரிய சமாஜில் உள்ள அறிஞர்களை கேட்டால் வேதங்களின்படி விக்கிரக ஆராதனை வேதங்களுக்கு எதிரானது என்று அவர்கள் கூறுகிறார்கள். பகவத்கீதையில் அத்தியாயம் ஏழு வசனம் இருபதில் விக்கிரக ஆராதனை கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வேதங்களை பார்த்து வந்தாலும் எதிர்பாராத விதமாக உருவங்களை எல்லாம் கடவுள்களாக மக்கள் வணங்குகிறார்கள். வேதங்களை அறிந்த வேதாந்தியாக ஒருவன் இருந்தாலும் கூட இந்த பாடல் வந்தே மாதரம் பாடும் பொழுது தலை வணங்குகிறார்கள். இது வேதங்களுக்கும் உபநிஷதற்கும் எதிரானது. இஸ்லாத்தில் கூட பனிரெண்டு வரிகள் ஆட்சேபிக்கப்படுகிறது. மூன்று முறை வந்தே மாதரம் உன்னை வணங்குகிறேன் என்று அதற்கு அர்த்தம். ஒரு இடத்தில் இந்த நாடு என்னுடைய தாய் என்று கூறுகிறது, ஒரு இடத்தில் உன் பாதங்களை முத்தமிடுவேன் என்று, ஒரு இடத்தில் அதை பொன் போன்ற சிரிப்பு தேவதைக்கு ஒப்பானவள், அதை லக்ஷ்மி என்றும் துர்கா என்றும் அழைக்கிறார்கள். இதை ஆட்சேபிக்க வேண்டும். முஸ்லிம்களான நாங்கள் இந்த நாட்டை நேசிக்கிறோம். ஆனால் இறைவன் ஒருவரை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம்.
அது தாயாக இருந்தாலும் சரி, அந்த தாய் நம்மை ஒன்பது மாதம் சுமந்து இருந்தாலும் சரி, அவரிடம் அன்பு செலுத்துவோம், மதிப்போம். ஆனால் தாய்க்கு கூட தலை வணங்க மாட்டோம், பெற்ற தாயாகினும் சரி. எல்லாம் வல்ல அல்லாவிற்கு பிறகு நாங்கள் மதிப்பும் மரியாதையும் செலுத்தக்கூடிய ஒரே மனிதர்.
Muhammad sallallahu alaihi wasallam.
நாங்கள் தீர்க்கதரிசிக்கு கூட தலை வணங்க மாட்டோம். தீர்க்கதரிசி அவருக்கு சமாதானம் உண்டாகட்டும். வந்தே மாத்தரம் என்ற இந்த பாடலை நாங்கள் பாடித்தான் ஆக வேண்டுமா? இதெல்லாம் அரசியல் தந்திரம். அரசியல்வாதிகள் ஓட்டு வங்கியை காப்பாற்றிக் கொள்ள இதெல்லாம் ஒரு வழி என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இந்த பாடலை பங்கிம் சந்த் சட்டோபாத்யாய் எப்பொழுது எழுதினார் என்று தெரியுமா? Eighteen seventy six. ஆனால் பிரசுரிக்கப்பட்டது எயிட்டீன் எயிட்டி டூ. இப்பொழுது நூற்றாண்டு எங்கு வந்தது? இது எந்த வருடம்? செப்டம்பர் ஏழாம் தேதி. தவறு செய்து விட்டார்கள் அரசியல்வாதிகள், அரசியல் நாடகம். அது மட்டுமல்ல, சவுதி அரேபியாவில் வாழும் முஸ்லிம் அவனுடைய நாடான சவுதி அரேபியாவுக்கு தலைவணங்க மாட்டான். பாகிஸ்தானில் வாழும் முஸ்லிம் பாகிஸ்தானிற்கு தலைவணங்க மாட்டான். அது குற்றம். இதற்காக இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்களுக்கு தேசபக்தி இல்லை என்பதா? அது எங்கள் மார்க்கம். நம்மை படைத்தவன், இந்த நாட்டை படைத்தவன் எல்லாவற்றிற்கும் மேலானவன். இந்த நாட்டை நேசிக்கிறோம். தேவைப்பட்டால் இந்த நாட்டிற்காக உயிரையும் தியாகம் செய்வோம். ஆனால் இறைவனை தவிர வேறு யாருக்கும் தலைவணங்க மாட்டோம்.